ஓம் ஸ்ரீ சாய்ராம். மே 22, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். உங்களுடைய தான தர்மங்களும் வழிபாடுகளும் இறைவனுக்கு ஒரு பொருட்டே அல்ல. உங்கள் தான தர்மங்களையும் செல்வத்தையும் வருமான வரித்துறையிடம் காட்டுங்கள். இறைவனுக்கு தேவை உங்கள் பிரேமை மட்டுமே. பிரேமைக்கு வரி எதுவும் கிடையாது. சிலர் தியானத்தில் அமர்ந்திருப்பார்கள், ஆனால் அவர்களின் மனம் சந்தையில் அல்லது சலூனில் இருக்கும். இதுவா தியானம், ஜபம்? மனம் கிருஷ்ணரிடம் லயித்திருக்க வேண்டும். மாறாக அது திருஷ்ணாவால், ஆசைகளால் நிரம்பியுள்ளது. தேவை கிருஷ்ணாதான், திருஷ்ணா அல்ல. கிருஷ்ணா உங்களின் அனைத்து திருஷ்ணாக்களையும் நிறைவேற்றுவார். அன்பான பக்தர்களே, இறைவனின் திருநாமத்தை உச்சரித்தால் மட்டும் போதாது. உங்கள் பிரேமையை இறைவனுக்கு அளியுங்கள். பிரேமை உங்கள் சொத்து அல்ல, உண்மையில் அது இறைவனின் சொத்து. இறைவனுடையதை இறைவனுக்கே அர்ப்பணியுங்கள். இந்த அர்ப்பணிப்பு இல்லாமல் நீண்ட ஆயுள் இருந்து என்ன பயன்? உங்கள் பிரேமையை இறைவனை தவிர வேறு யாருக்கும் வழங்க உங்களுக்கு உரிமை இல்லை. உங்கள் பிரேமை அனைத்தையும் நீங்கள் இறைவனிடம் செலுத்தும் போது உங்கள் தேவைகள் அனைத்தையும் அவர் கவனித்துக் கொள்வார். தெய்வீக அருளுரை, செப்டம்பர் 3, 1999. பக்தி என்பது ஒவ்வொரு செயலிலும் வெளிப்பட வேண்டும். இறைவன் மீதுள்ள பிரேமையினால் அவருக்கு அர்ப்பணிப்பாக செய்யப்படும் அனைத்தும் பக்தியாக ஆகிவிடுகிறது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.